Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான், மட்டன் குழம்பு. இது 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு அது கொஞ்சம் காஞ்சதும் ஒரு சின்ன பட்டை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் சின்ன பீஸ் ஒரு இஞ்சி சேர்த்திக்கலாம். இஞ்சி அதிகமாக சேர்த்துனா கசப்படிக்கும், அதனால் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்திக்குங்க. 4 பல் பூண்டு அதையும் சேர்த்திக்குங்க. சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் நான் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ அதிகமாக வேணுமோ இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்திக்குங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காய் இது கூட சேர்த்திக்கங்க. ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பட்டை சேர்த்திக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் 4 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா 4ஆக வெட்டி சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற மட்டனை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து ஒரு கலரி கலரி விட்டுறலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்துடும். நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. கறியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். இதுலேயே பாதி வெந்துருச்சு கறி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்திக்கலாம்.
உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. இல்லை கொஞ்சம் நல்லா குழம்பு அதிகமாக வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்திக்கோங்க. இப்போ அதே ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம், மசாலாலாம் கறியில் இறங்குற மாதிரி. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தி கலக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 6லேருந்து ஒரு 7 விசில் விட்டுறலாம். அப்போ தான் கறி நல்லா வேகும். இப்போ வெயிட் போட்டு வச்சிடலாம். இப்போ விசிலெல்லாம் வந்துருச்சு, விசிலும் இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டுறலாம். கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா குழம்பும் நல்லாவே சூப்பராக வந்திருக்குது. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மணமணக்கும் மட்டன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.